நிதி ஒதுக்கீடு செய்ய மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து தி.மு.க கூட்டணி கட்சிகள் சார்பில் சென்னையில் இன்று மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் தி.மு.க மற்றும் அதன் கூட்டணி கட்சி தலைவர்கள் திரளாக கலந்து கொள்ள இருக்கின்றனர். அரசியலை பொறுத்தவரை அமைதியாக அவரவர் வேலைகளை பார்த்துக் கொண்டு இருந்தால் நல்லது. அதிமுக பாஜக இடையே கூட்டணி அமையுமா என்பது பற்றியெல்லாம் பொதுச் செயலாளரிடம் கேட்க வேண்டிய கேள்வி. என்னிடம் கேட்டால் நான் எப்படி பதில் சொல்வேன்? அதிமுகவில் நான் ஒரு சாதாரண தொண்டன்தான் என்று முன்னாள் அமைச்சர் sengottaiyan தெரிவித்தார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வார தொடக்க நாளான நேற்று சவரனுக்கு ரூபாய் நானூறு உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று இருபதுக்கும் கிராம் ரூபாய் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுக்கும் விற்பனையானது. இதனைத் தொடர்ந்து இன்றும் தங்கம் விலை உயர்ந்து உள்ளது. கிராமுக்கு முப்பது ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுக்கும் சவரனுக்கு இருநூற்று நாற்பது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் அறுபத்து மூன்றாயிரத்து எழுநூற்று அறுபதுக்கும் விற்பனையாகிறது. இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் இன்று ஓய்வு பெறுகிறார். இதையடுத்து புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் கடந்த பதினைந்தாம் தேதி தொடங்கின. ஏப்ரல் நான்காம் தேதி வரை தேர்வுகள் நடக்கின்றன. இந்நிலையில் சிபிஎஸ்இ தேர்வு வினாத்தாள் கசிந்ததாக வதந்திகள் பரவி வருகின்றன. இதுகுறித்து சிபிஎஸ்இ மூத்த அதிகாரி பேசும்போது, சிபிஎஸ்இ உன்னிப்பாக கண்காணித்து வருகிறது, சட்டத்தை அமல்படுத்தும் அமைப்புகளுடன் தொடர்பில் உள்ளது. வினாத்தாள் கசிந்ததாக பொய்யான தகவல்களை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு யுஎன்ஆர்டபிள்யூஏ சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த அறிவுறுத்தியுள்ளார். இது இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் பெரும் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டது. இதுகுறித்து இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நெசட் பெரும் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்ட யுஎன்ஆர்டபிள்யூஏ சட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு உத்தரவிட்டு உள்ளார் என்று கூறப்பட்டுள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் புதிய சர்ச்சை வெடித்தது. பாகிஸ்தானில் உள்ள கராச்சி மைதானத்தில் இந்திய தேசிய கொடியை தவிர மற்ற ஏழு நாடுகளின் கொடிகள் பறக்கவிடப்பட்டது. இந்த விவகாரம் பேசு பொருளானதை தொடர்ந்து பாகிஸ்தானில் போட்டிகளை விளையாடும் அணிகளின் தேசிய கொடி மட்டுமே மைதானத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது என்று அந்நாட்டு கிரிக்கெட் வாரியம் விளக்கமளித்துள்ளது.